ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நவக்கிரகத்திலே ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகுந்த ஆளுமை உடைய கிரகம். இந்த சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தாலே வாழ்க்கையில சொர்க்கபுரியில் வாழ்வது போல் வாழ்க்கை. எல்லாரும் சனி பகவான்னா ரொம்ப பயந்துன்னு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒரு அவசியம் கிடையாது. சனி பகவான் நம்முடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அற்புதமான பலன்களை எல்லாம் உங்களுக்கு அள்ளி வழங்குவார். இந்த சனி பகவான் இப்போது மீன ராசியில இருந்துகிட்டு இருக்கார். இந்த மீன ராசியிலே இருக்கக்கூடிய இந்த இரண்டரை ஆண்டு காலம் அவருடைய பலன்கள் என்னவெல்லாம் நல்ல பலன்களை நம்முடைய ராசிக்கு வாரி வழங்கப் போகிறார் அப்படின்னு சொல்றோம். பொதுவாக சனி பகவான் வந்து தன்னுடைய ஆட்சி வீடுகளில் இருந்தால், உச்ச வீட்டில் இருந்தால் சசயோகம் பல ஜாதகங்கள் உண்டாகுது. அதனாலேயே வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு. சனி பகவான் இப்போது இருப்பது குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறதுனாலேயே நம்முடைய ராசிக்கு பல நன்மைகளை தருவார். ஏன்னா குரு பகவானை இயற்கை சுபர் அப்படின்னு சொல்றோம். இயற்கை சுபர் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் மிகுந்த நன்மைகளை தருவார். இந்த சனி பகவானுடைய காலகட்டத்துல நிறைய பேருக்கு திருமணம் கைகூடி வருகிறது. நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்குது. நல்ல புரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் எவ்வளவு நல்ல தன்மைகளை உடையவர். நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கிறார். ரொம்ப நாளா திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடிய பலருக்கு எப்போ திருமணம் ஆகுதுன்னா ஏழரை சனி நடக்கும்போது, அஷ்டமத்தி சனி நடக்கும்போது, அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது திருமண வாழ்க்கை கூடி வருகிறது. சார் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிச்சு சார் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நாளா எங்க குடும்பத்துல குழந்தை பாக்கியமே இல்லை சார் அப்படின்னு சொன்னவங்களுக்கு ஏழரை சனி நடக்கிற போது குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய பல ஜாதகங்களை நான் பார்க்கிறேன். அப்ப இந்த சனி பகவான் அற்புதமான பலன்களை தருகிறார். இந்த நவக்கிரகங்களிலே மிக முக்கியமான ஒரு ஆளுமைக்குரிய கிரகம் சனி பகவான். இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு சுத்தி வர்றார். சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வரும், சில கிரகங்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாறும், நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாறும். தினமும் மாறக்கூடிய சந்திர பகவானை பார்க்கிறோம். சனி பகவான் மட்டும் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறுவார். ஒரு ராசியில உட்கார்றாருன்னா அழுத்தம் திருத்தமாக என்ன காரியத்துக்கு தான் வந்து உட்கார்ந்துருக்காரோ அந்த காரியத்தை மிக அழகாக முடித்து கொடுப்பார். உங்கள் ராசிக்கு மிக நல்ல பலன்களை அள்ளி வழங்கப் போகிறார் சனி பகவான்.
ஒரு அற்புதமான காலகட்டம் பிறக்குதுங்க நமக்கு. மகர ராசிக்காரங்களாகிய நமக்கு தானங்க தெரியும், நம்ம வாழ்க்கை பிறருக்கு கெடுதல் நினைக்காத வாழ்க்கை தாங்க வாழறோம். நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறோம், அதுக்காக எவ்வளவு வேணா உழைக்க தயாரா இருக்கும். சம்பாதிக்கணும்னு போனா வருமானம் வர மாட்டேங்குது, பெரிய தடைகள் இருந்துகிட்டு இருக்கு. பிசினஸ்ல போனா பிசினஸ்ல பெரிய அளவுக்கு லாபம் சம்பாதிக்க முடியல, அதுல பிரச்சனையா இருக்கு. சரி, கல்யாணமாவது கூடி வரும்னா கல்யாணமும் கூடி வர மாட்டேங்குது. என்னங்க இவ்வளவு தடை? மகர ராசிக்காரங்களுக்கும் கடவுள் தலையெழுத்தை மாற்றி எழுதி வச்சுட்டானா, மற்றவெல்லாம் பூமியில நல்லா தான் இருக்காங்க, நமக்கு மட்டும் ஏங்க தடை? இதுதானே நமக்கு தோணுது, நியாயமான விஷயம் இல்லை. இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக சனி பகவான் வருகிறார். சனி பகவான் எத்தனாவது ஸ்தானத்தில் இருக்கிறார்னா மூணாவது ஸ்தானம். சனி பகவானுக்கு மூணாம் இடம்ங்கிறது அற்புதமான ஸ்தானம். மறைவு ஸ்தானங்கள் பெரிய வெற்றியை தருங்கிறாங்க. அதுல மூணு மாறும் மறைவு ஸ்தானம், பதினோராம் இடம் வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த மூணு ஸ்தானத்துல சனி பகவான் உட்காரும் போது பெரிய வெற்றி வந்து சேருதுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்கிறது அற்புதமான பலன்களை தரும். என்ன தடை இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். முதல் விஷயங்க, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட சில problem already is going on. நம்மள அவங்க புரிஞ்சுக்கல, அவங்கள நம்ம புரிஞ்சுக்கல, ப்ராப்ளங்கள் இருக்கு. அந்த ப்ராப்ளங்களை எல்லாம் உங்களுக்கு சாதகமாக, ஒரு நில தகராறு இருக்கு, இல்ல ஒரு வரப்பு தகராறு இருக்கு, ஒரு எல்லை தகராறு இருக்கு, எல்லாத்துலயுமே உங்களுக்கு சாதகமா முடிவு வருங்க. உடன் பிறந்த சகோதரனுக்கு உங்களுக்கு இடையில ஒரு சொத்து தகராறு இருக்கு, அது இப்ப நிவர்த்தி ஆகும். எங்கெல்லாம் சொத்து பிரச்சனை இருக்கோ அதையெல்லாம் இப்போ சனி பகவான் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார் மகர ராசிக்காரர்களுக்கு. ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, கூட இருக்கிறவங்களால பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். மூணாம் இடத்துல சனி பகவான் வந்து அந்த பிரச்சனைகளை தீர்க்க போறார். ரொம்ப நெருங்கிய நண்பன் அப்படின்னு தன்னை அடையாளம் காட்டி கொண்ட ஒருவர் உங்களுக்கு எதிராக பல வன்மங்களை கக்கி கொண்டிருக்கிறார். நீங்க மீடியா துறையில இருக்கீங்க, நீங்க வழக்கறிஞரா இருக்கிறீங்க, நீங்க ஒரு ஆசிரியர் துறையில் இருக்கிறீங்க, எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனையை சிலர் கொண்டு வந்து விடுகிறார்கள். இனி பிரச்சனைகளிலிருந்து விடுதலை. மூணாம் இடத்துக்கு சனி பகவான் வந்து அவர் அமர்ந்திருக்கிறார் பாருங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர் விடுதலை தருகிறார். உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் தானா விலகி போறாங்க. உங்க கம்யூனிகேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். தீமை கண்டு பொங்கணும் நாங்க பாருங்க, அப்படி தீமையை கண்டு பொங்குவீங்க, தைரியமா குரல் கொடுப்பீங்க. மன தைரியம், மன உறுதி.
பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஃபாரின்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பலர் கேட்குறீங்க, வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்குறீங்க. வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைத்தே தீரும். அதே மாதிரி பலருக்கு இடம் மாற்றம் ஏற்படும். இந்த சனி பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாவது ஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுக்கு ஒரு இடம் மாற்றத்தை கொடுத்தே தீருவார். ஒரு ஊர் மாற்றம் இருக்கலாம், ஒரு வேலை மாற்றம் இருக்கலாம், கம்பெனி மாற்றம் இருக்கலாம், ஆபீஸ்ல ஒரு பொசிஷன் சேஞ்ச் இருக்கலாம், ஒரு சேராவது மாறுங்கிறாங்க சார். மாற்றம் அமைந்தே தீரும். இந்த சனி பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் சில நண்பர்கள், இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் புரிஞ்சுக்கோங்க, சில நண்பர்கள் உங்களை தவறான பாதைக்கு அழைச்சிக்கிட்டு போக முயற்சி பண்ணுவாங்க. அதுல மட்டும் எச்சரிக்கையா இருக்கு. திருமணம் கூடி வராத பலருக்கு இப்ப திருமணம் கூடி வரும். ஏன்னா ஏழாம் இடத்திற்கு குரு பகவான் சம்பந்தப்பட போகிறார். ஜூன் மாசத்துல இருந்து அவர் இந்த மூணுல உள்ள சனியை பார்க்க போறாரு. சனி உங்கள் ராசியாதிபதி. ஆகவே உங்கள் வாழ்க்கை கௌரவம் கூடும், பொருளாதார நிலை கூடும். ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, எக்ஸ்ட்ரா ஒர்க் எடுத்து பண்ணுவீங்க, பார்ட் டைம் ஜாப் பண்ணுவீங்க. உங்களுக்கு பணி பாதுகாப்பு கிடைக்கும். கிராஜுவிட்டி கிடைக்கிறதுல ப்ராப்ளம் இருக்கா, அது சால்வ் ஆயிரும், கிராஜுவிட்டி கிடைக்கும். சிலருக்கு பென்ஷன் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கா, அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையில கருத்து மாறுபாடு இருக்கா, என் பையன் ஃபாரின் போனாங்க, அவனை நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், இந்த வயதான காலத்தில் எனக்கு உதவி செய்யறதுக்கு என் பையன் இல்லையே அப்படின்னு கவலைப்படுறீங்களா? உங்கள் பிள்ளைகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். சீனியர் சிட்டிசன்ஸ் நிம்மதியா இருக்கலாம். என் பிள்ளைகள் எனக்கு ஆதரவாவே இல்லைன்னு கவலைப்பட்டவங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும். திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, சரியான வரன் கூடி வரல, இப்ப நல்ல வரன் கிடைக்கும். வரன் கிடைப்பது மட்டும் இல்ல, நல்ல வரன் கிடைக்கும். பினான்சியலா நல்ல பொசிஷன்ல இருக்கக்கூடிய வரன் கிடைக்கும். நல்ல வேலை பார்க்கக்கூடிய பெண்ணோ, வேலை பார்க்கக்கூடிய நல்ல வேலை இருக்கக்கூடிய பையனோ அமைவாங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அந்யோன்யம் இருக்கும், ஒரு ஆசை இருக்கும், ஒரு நல்ல ஈடுபாடு இருக்கும். எதுல கவனமா இருக்கணும்னா அப்பாவுடைய உடல் நலத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் மகர ராசி என்பர்களே. சிலருக்கு தந்தையோடு கருத்து மாறுபாடு வரலாம். அரசு துறைகளில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு உயரதிகாரிகளோடு பிரச்சனைகள் இருக்கலாம். உங்க பெற்ற தந்தையோடு உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். தந்தைக்கு உடல்நல பாதிப்புகள் வரலாம். அதுல மட்டும் அதிக கவனம் எடுங்க. கவனம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த காலம் பொற்காலம். நீங்க செய்யக்கூடிய பினான்சியல் பிசினஸ்ல பெரிய லாபம் வரப்போகுது. காமர்ஸ் படித்த மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் வருது. கம்ப்யூட்டர் துறையில வேலை வாய்ப்புல பிரச்சனை இருந்தவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. வெளிநாடு தொடர்புடைய சிஏ படிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வருது. நல்ல கல்யாண விஷயம் கூடி வருது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்குது. எவ்வளவு நன்மைகள்ங்கிறீங்க. சனி பகவான் உங்களுக்கு எல்லையில்லாத நன்மைகளை வாரி வழங்க வருகிறார். இந்த காலகட்டத்தில் யாரை கும்பிட்டா நம்ம வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றிகளை பெறும்னு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறோம். அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன். அந்த ஆஞ்சநேயனுக்கு அடிப்பிரதட்சணம் செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் பன்னிரண்டு முறை ஆஞ்சநேயரை அடிப்பிரதட்சணம் செய்து அவரை வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கை மிகச்சிறந்த வாழ்க்கையாக சனி பகவான் ஆக்கி தருவார். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது அப்படிங்கிறது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் இருக்க அற்புதமான பலன் தரக்கூடியது. மந்திரங்களிலேயே மிக உயர்ந்தது காயத்ரி மந்திரம் சொல்றோம். அதுவும் இந்த சனி பகவானுடைய காயத்ரி இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருவர் தினமும் நூத்தி எட்டு முறை சொல்கிறார்களோ அவர்களுக்கு அற்புதமான பலன்களை சனி பகவான் வாரி வாரி வழங்குறாரு. உங்க ராசிக்கு மிக நல்ல பலன்களை தருவார். நமக்கு வந்து என்ன வகையான தடை இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல போயிருக்கோம், ஒரு உயரதிகாரியை மீட் பண்றோம், மற்றவங்கள்ட்டெல்லாம் நல்லா பழகிறவர் நம்மள்கிட்ட மட்டும் எரிஞ்சு விழறாரு, அதிக வேலையை கொடுக்குறாரு, அச்சீவ் பண்ண முடியாத டார்கெட்டை கொடுத்து அச்சீவ் பண்ணுங்கிறாரு, என்னங்க நம்மளை மட்டும் கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னா, அந்த உயரதிகாரியை சந்திப்பதற்கு முன்பாக அன்னைக்கு காலையில வீட்டுல இந்த காயத்ரி மந்திரம், இந்த ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமகி தன்னோ மந்த பிரச்சோதயாதுன்னு இருக்கு பாருங்க. இந்த காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு போங்க. இதை நீங்க தினம்தோறும் சொல்ல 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 இது உருவேறும் பாருங்க. உங்களை சுத்தி வர இருக்கக்கூடிய தீமைகள்லாம் விலகிறத பார்க்கலாம். நம்மளை சுத்தி ஒரு நெகட்டிவ் ஆறா இந்த சனி காலத்துல உருவாகுது. அந்த நெகட்டிவ் ஆறா நம்மளை விட்டு விலகணும்னா இந்த காயத்ரி மந்திரம் உதவுதுங்க. இதை நீங்க நடைமுறையில நான் பல பேருக்கு பார்த்துட்டு சொல்றேன். அதே மாதிரி பரிகாரங்கள்னு சொல்றோம் பாருங்க. உங்க ராசிக்குன்னு பரிகாரம் சொல்லியிருக்கேன் பாருங்க. அந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்க, பெரிய வெற்றி கிடைக்குது. இப்ப பலருக்கு என்ன ஒரு சந்தேகம், சார் எங்களுக்கு வந்து நீங்க பொதுவான பலன்கள் கொடுக்குறீங்க, ராசியின் அடிப்படையில் கொடுக்குறீங்க, எங்களுக்கு பர்டிகுலரா இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார், எங்க லக்னம் வித்தியாசப்படுமே, எங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வித்தியாசப்படுமே, எங்க ஜாதகத்துல சனி பகவான் இங்க எங்க இருக்காரோ அதுல இருந்து தான் இந்த கோச்சார சனியை கணக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. உண்மை, வாஸ்தவமான பேச்சு. அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்தாப்புல வித்தியாசப்படும். அப்படி எவ்வளவு கடுமையான பலன்களாக இருந்தாலும் அது நல்ல பலன்களாக மாற்றிக்கிட முடியும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எங்கள்கிட்ட நேரம் வரணும். அதைத்தான் உங்களுக்கு நாங்கள் முக்கியமா சொல்றோம். உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்க நேரம் வரணும். உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, என்ன அந்தரம், என்ன சூட்சுமம் நடக்குது, அந்த இதற்கும் உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய கோச்சார சனி பகவானுக்கும் இடையில என்ன தொடர்பு. அப்போ பலருக்கு பார்த்தீங்கன்னா தசா புத்தி நல்லா இருந்தாலே சனி பகவான் நன்மையை தாங்க செய்வாரு, கெடுதல் செய்திட மாட்டார். எல்லாரும் எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு கெடுதல் ஆயிடுச்சு அப்படிலாம் கிடையாதுங்க. சனி எல்லாருக்கும் கெடுதல்லாம் பண்ண மாட்டாருங்க. அதனால உங்க ஜாதகப்படி சனி நல்ல நிலையில் இருந்தாலோ இல்லை இப்ப நல்ல தசாபுத்தி நடந்தாலோ இந்த கோச்சார சனி பகவானால ஏதாவது ஒரு கெடுதல் பலன் இருந்தா கூட அந்த கெடுதல் பலன் நடக்காதுங்க, நல்லது மட்டுமே நடக்குங்க.
அப்போ பர்டிகுலரா நம்ம ஜாதகத்துக்கு இந்த சனி காலம் எப்படி இருக்கும், இரண்டரை ஆண்டு காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்க கன்சல்டேஷனுக்கு வரணும். வரும்போதுதான் உங்களுடைய முழுமையான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிட முடியும். இங்கேயே பார்த்தீங்கன்னா எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த செல்போன் நம்பரை வாங்கி நீங்க ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். அதே மாதிரி நேரா வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் உண்டு. இதே தான் எங்களுடைய செல்போன் நம்பர். இந்த செல்போன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பர்ல வந்து உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயர், இதை குறிப்பிட்டு எங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டீங்கன்னா எங்க ஆஃபீஸ்லேருந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இப்ப இந்த காலகட்டத்தில் நீங்கள் விடாமல் கோளறு பதிகம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இந்த கோளறு பதிகத்தை எழுதினது யாருன்னா திருஞான சம்பந்தர். அவர் வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவேன் வரும். அந்த கோளறு பதிகத்தை தினந்தோறும் படித்துக் கொண்டு வருவதும் நல்ல பலன்களை கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த ஓம் நமச்சிவாய மந்திரம் இருக்கு பாருங்க. அந்த ஓம் நமச்சிவாய மந்திரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்றோமோ, நெற்றியிலே திருநீறு பூசிக்கொண்டு சொல்கிறோமோ, அப்போ நல்ல பலன் கிடைக்கிறது. இதெல்லாம் மிக அற்புதமான பலன். அதே மாதிரி பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனியுடைய காலகட்டத்துல விநாயகரை வழிபட்டால் நமக்கு பெரிய துன்பங்கள் வராது. ஆஞ்சநேயரை வழிபட்டால் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். பைரவரை வழிபட்டால் மிகச்சிறந்த நன்மைகள் வரும். ஆக இந்த பீரியடில் நீங்க எந்த அளவுக்கு தெய்வ நம்பிக்கையோடு இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி வழங்க போகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஆகவே சனி பகவான் அள்ளி கொடுத்தால் தடுப்பதற்கு யாரும் கிடையாது. மிகச்சிறந்த நல்ல பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.